நீர் ராசி, நிலம் ராசி நட்பு பேச்சு வழக்கில் எப்படிங்க நீர் ராசி, நிலம் ராசிங்க இடையிலே நட்பு இருக்கும்னு கேட்டீங்க? சும்மா சொல்லப்போனா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப நாள் நட்பு இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா, சில விஷயங்களில் ரொம்பவே ஒத்துப்போவாங்க, சில விஷயங்களில் கொஞ்சம் வித்தியாசப்படுவாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா, கடகம், மகரம் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்பவே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா, கடகம் கொஞ்சம் உணர்ச்சிவசப்படுறவங்க, மகரம் கொஞ்சம் கெட்டியானவங்க. சோ, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். விருச்சிகம், ரிஷபம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நட்பு ரொம்பவே நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் நிலையானவர்கள், உண்மையானவர்கள். சோ, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நல்ல புரிதல் இருக்கும். மீனம், கன்னி இவங்க ரெண்டு பேரும் ஓரளவு ஒத்துப்போவாங்க. ஆனா, மீனம் கொஞ்சம் கற்பனை வளம் மிக்கவர், கன்னி நடைமுறைவாதி. சோ, இவங்க ரெண்டு பேருக்கும் சில விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு வரலாம். இந்த சதவிகிதங்கள் என்ன சொல்லுது? இந்த சதவிகிதங்கள் இரண்டு ராசிகளுக்கு இடையேயான நட்புறவின் வலிமையை குறிக்கும் ஒரு மதிப்பீடு. அதிக சதவிகிதம் அதிக நட்புறவை குறிக்கிறது. ஆனா, இது ஒரு உண்மையான உறவை பற்றி சொல்லும்போது, இது ஒரு பொதுவான யோசனை மட்டுமே. உதாரணமா, விருச்சிகம், ரிஷபம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நட்பு சதவிகிதம் அதிகமா இருந்தாலும், அது அவர்களின் தனிப்பட்ட பண்புகள், வாழ்க்கை அனுபவங்கள், சுற்றுப்புறம் போன்ற பல காரணிகளை பொறுத்து மாறலாம்.